அது போக லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ் அதாவது ட்ரோன்ஸ் ட்ரோன்ஸ் வந்து அதை தன்னை தற்காத்துக் கொள்ளும் செய்திகளை சேகரித்து பேஸ் ஸ்டேஷனுக்கு அது கொடுத்து கொண்டே இருக்கும் அந்த லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ் ஆகிய இந்த மூன்று தளவாடங்களை வைத்துக் கொண்டு இந்திய இராணுவமும் முப்படையும் சேர்ந்து இந்த ஒன்பது தீவிரவாத பயிற்சி முகாம்களை கம்ப்ளீட்டா எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அதாவது பில்டிங்ஸு பேஸ்மெண்ட் அண்டர்கிரவுண்டு ஹைட் அவுட்ஸு எல்லாத்தையும் தரைமட்டமாக்கக்கூடிய அருமையான மிசைல்ஸை பயன்படுத்தி இதை நிகழ்த்தி இருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட எழுபது தீவிரவாதிகள் கொல்லப்பட்டு இருக்கின்றார்கள் இந்த நிகழ்விலே அதன் காரணமாக இந்த தாக்குதலானது பாகிஸ்தானுக்கு நல்ல பதிலடியாக ஒன் ஆஃப் தி பெஸ்ட் மீன்ஸ்ல செஞ்சிருக்காங்க போர் நிகழாம இருப்பதற்காக அதிகாரி அவர்கள் ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள் மிக அருமையாக சொல்லியிருக்காரு விதவுட் எஸ்குலேட்டிங் தி சிச்சுவேஷன் அதாவது போர் நிகழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தாத வண்ணம் அதே சமயத்தில் இருபத்தி ஆறு அப்பாவி இந்திய பிரஜைகளை கொன்றதற்கு பதிலடியாக கொடுத்திருக்கின்றார்கள் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்ல சார் இதுல இந்திய ராணுவத்துடைய அந்த விமானம் வந்து தாக்கி இருக்கும் அப்படின்றதையும் பாகிஸ்தான் முதல் முதல்ல வந்து பதிவு பண்ணாங்க அதுக்கப்புறம் இந்தியாவும் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சாங்க எதன் அடிப்படையில பாகிஸ்தான் அதை வந்து பதிவு பண்ணிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க எனக்கு தெரிந்தவரை பாகிஸ்தான் கிட்டத்தட்ட அதிகாலை இரண்டு மணியிலிருந்து இன்று கிட்டத்தட்ட நான்கு மணி நேரமாக மார்டர் ஷெல்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறிய பாம்புகளை தொடுத்து கிட்டத்தட்ட ஏழு இந்திய பிரஜைகளை அதாவது பாகிஸ்தான் எல் லைன் ஆஃப் கண்ட்ரோல் என்று கூறப்படுகின்ற அந்த எல்லை அருகிலே இருக்கக்கூடிய கிராமங்களிலே இருக்கக்கூடிய ஏழு குடி இந்திய குடிமக்களை கொண்டிருக்கின்றார்கள் முப்பத்தெட்டு குடிமக்களை அவர்கள் காயப்படுத்தி இருக்கின்றார்கள் அது அவரை நாம் செய்த அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக செய்திருக்கின்றார்கள் எதுவும் விமானம் தாக்கப்பட்டிருக்கின்றதா என்ற செய்தி எனக்கு தெரியாது இப்போ நல்லது தரப்பிலிருந்து எதுவும் விமானம் சேதமடைந்ததாக எந்த தகவலும் கிடையாது தி ஃபாரின் செக்ரட்டரி அவர்கள் என்று கூறப்படுகின்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள் காலை பிரஸ் பிரீஃபிங்ல இந்த விமானம் பற்றிய எந்த தகவலும் கூறவில்லை அதனால எனக்கு தெரியாது ஓகே இப்போ இந்தியா பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் பாகிஸ்தானும் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இது போர் மூடுறதுக்கான சூழல் ஏதாவது உருவாக வாய்ப்புகள் ஏதாவது வாய்ப்புகள் என்னை பொறுத்த மட்டும் கம் சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது என்று நான் நம்புகின்றேன் காரணம் பாகிஸ்தானிடம் பணம் அறவே கிடையாது அவர்கள் சமீபத்திலே கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர் இன்டர்நேஷனல் மானிடரி பண்ட் வங்கியில இருந்து பெற்றிருக்கின்றார்கள் அத்தகைய ஒரு சூழலிலே அவர்கள் பலூஜிஸ்தான் மிகப்பெரிய கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன சமீபத்திலே ஒரு ட்ரெயின் ஒரு ட்ரெயினையே கடத்தி சென்றிருக்கின்றார்கள் அதுல கிட்டத்தட்ட எண்பது பாகிஸ்தானிய போர் வீரர்கள் இருந்திருக்கிறார்கள் அதனை அந்த ட்ராக் எல்லாம் மாத்தி அவங்களோட ஹில்லி ஏரியாவுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு பலுஜிஸ்தான் என்ற நாடு வேண்டும் பல பேருக்கு தெரியாமல் இருக்கின்றது இந்தியாவிலே பலுஜிஸ்தான் என்ற ஒரு பார்லிமெண்டே இருந்துச்சு ராஜ்யசபா இருந்துச்சு ஒரு பிரசிடென்ட் இருந்தாரு நேஷனல் ஆந்தம் இருந்துச்சு எப்ப பாகிஸ்தான் இது சுதந்திரம் அடைவதற்கு நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைவதற்கு முன்பே இதெல்லாம் பலூஜிஸ்தான் என்ற ஒரு நாடே இருந்தது எனவே அந்த நாட்டை பாகிஸ்தான் கைப்பற்றி இருக்கின்றது என்பதுதான் வரலாறு அது பல பேருக்கு இந்தியாவிலே தெரிய மாட்டேங்குது அதனால் பலுஜிஸ்தான் பிரிவதற்கு எல்லா முகாந்திரமும் இருக்கின்றது நிச்சயமாக பாகிஸ்தான் நான்கு நாடுகளாக ஆகும் என்பதுதான் என்னுடைய கருத்து கடந்த முறை பாகிஸ்தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்திய ராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்தினப்ப யாருமே எதிர்பார்க்கல திடீர்னு வந்து நம்ம வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க இந்த பதினான்கு நாட்கள் ஆகியும் இந்தியா எந்த தாக்குதலும் நடத்தலைன்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் இருந்துட்டு வந்தது பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் இந்த திடீர் தாக்குதல் நடத்தியிருக்காங்க ஊரி தாக்குதல் நமது நாற்பது பாராமிலிட்டரி பர்சனலை கொன்றார்கள் பாகிஸ்தானிய தீவிரவாதிகள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த நாற்பது வீரர்களை பழி கொடுத்த இந்தியா எஓசிக்க அருகாமையில் ஒரு பதினாறு பதினெட்டு இருபது கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளிலே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்திய ராணுவம் நடத்தியது இது பதினோரு நாட்களுக்கு பிறகு நடத்தினார்கள் அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடைபெற்ற புல்வாமா தாக்குதலிலே அவர்கள் கேம்ப் அதாவது ஆர்மி கேம்ப்லயே போய் அவங்க வந்து நம்மளுடைய இருபத்தி ஏழு வீரர்களை கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு பதிலடியாக பத்தாவது நாள் பாலக்கோட் தாக்குதல் நடைபெற்றது அந்த பாலக்கோட் என்பது ஒரு தீவிரவாத பயிற்சி முகாமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இருந்தது இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று தீவிரவாதிகளை கொண்டு இருக்கின்றார்கள் இந்த முறை அது ஏன் எழுபது தீவிரவாதிகளாக அதுவும் ஒன்பது இடத்திலே தாக்கியும் எழுபது என்றால் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது நிச்சயமாக இந்திய கப்பற்படை படை ராணுவப்படை விமானப்படை தாக்கும் என்ற ஒரு உறுதியான நம்பிக்கை இருந்ததனால் அனைத்து தீவிரவாத பயிற்சியாளர்களை அவர்கள் அப்புறப்படுத்தி விட்டார்கள் அந்த ஒன்பது இடங்களையும் பாதுகாத்து கொண்டிருந்த தீவிரவாத இயக்கத்தைச் சேர்ந்தவர் ஜெய்ஷி முகமது என்று சொல்வார்கள் லஷ்கர் தொய்பா என்று சொல்வார்கள் ஹிஜாப் முஜஹின் என்று சொல்வார்கள் அந்த மூன்று இயக்கத்தைச் சேர்ந்த தீவிரவாத பயிற்சி முகாம்களை ஒன்பது இடங்களிலே நிகழ்த்தி இருக்கின்றார்கள் அதுவும் ஒரே தருணத்தில் சேம் சைமல்டேனியஸ் அட்டாக் நடந்திருக்கு அதனால மிக அருமையான பதிலடி நல்ல முறையிலே பாகிஸ்தான் மறக்க முடியாத ஒரு பதிலடியாக இது இருக்கின்றது என்பதுதான் என்னுடைய கருத்து சார் நேற்று தாக்குதல் நடந்த உடனே இந்திய ராணுவம் தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ்தலத்துல ஜஸ்டிஸ் டினைட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் எங்க நாட்டு மீது தாக்குதல் நடத்தியதுக்கு நாங்கள் உரிய பதிலடி கொடுப்போம் அப்படின்றதையும் அவங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க இன்னைக்கு நாடு முழுவதும் போர் ஒத்திகை வந்து நடத்தியிருக்கு மத்திய அரசு இதெல்லாம் எப்படி நம்ம மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இதை ஏன் நான் செய்கின்றோம் என்றால் அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சியிலே தலைமையில இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் மோடி அவர்களின் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கம் ஒரு நேஷனலிஸ்ட் அரசாங்கம் என்பதில எந்த சந்தேகமும் இல்லை அவர்கள் பாகிஸ்தான் அவர்களிடம் போரை நிகழ்த்துவதற்கு ஏழு நாட்களுக்கு மேல் அவர்களிடம் ஆர்ஸ் அண்ட் கம்யூனிஸ்டன்ஸ் கிடையாது அதாவது குண்டுகள் கிடையாது ஏழு நாள் தான் ஆனால் இந்தியாவிலோ நாற்பது நாட்கள் போர் கடுமையான போர் நடத்துவதற்கான ஆம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் நம்மிடம் இருக்கின்றது மெத நார்மல் முறையாக போர் நடத்துவதற்கு மிதமாக போர் நடத்துவதற்கு கிட்டத்தட்ட அறுபது நாட்களுக்கு ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் இந்தியாவிடம் இருக்கின்றது நம்மளுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் அவர்களுடைய காட்டிலும் பத்து மடங்கு பெரியது அவர்களுடைய இராணுவத்தை காட்டிலும் நமது ராணுவம் நான்கு மடங்கு பெரிய ராணுவமாக இருந்து கொண்டிருக்கின்றது பாகிஸ்தானிடம் நான்கு லட்சம் வீரர்கள் தான் இருக்கின்றார்கள் இந்திய ராணுவத்திடம் கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள் ஆகாய விமானப்படையிலே கிட்டத்தட்ட மூன்று லட்சம் விமானப்படை வீரர்கள் இருக்கின்றார்கள் அவர்களிடம் ஒரு லட்சம் விமானப்படை வீரர்கள் தான் இருக்கின்றார்கள் கப்பற்படையில இரண்டு லட்சம் வீரர்கள் இந்தியாவிற்கு இருக்கின்றது அவர்களிடம் எழுபத்தியாயிரம் மேக்சிமம் ஒரு ஒரு லட்சம் வீரர்கள் தான் இருக்கின்றார்கள் மொத்தத்தில் அவர்களுக்கு ஆறு லட்சம் வீரர்கள் நமக்கு இருபது லட்சம் வீரர்கள் அதுபோக பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் யுனைடெட் நேஷன்ஸ் சார்டர் படி ஒரு நாட்டினுடைய பரப்பை பொறுத்து ஒரு நாட்டினுடைய பாப்புலேஷனை பொறுத்து இராணுவ வீரர்களின் எண்ணிக்கை இருக்க வேண்டும் என்று ஒரு அதிகாரபூர்வமான ஒரு சார்டர் இருக்கின்றது அந்த யுனைடெட் நேஷன்ஸ்ல அதுபடி நம்மளிடம் இருபது லட்சம் வீரர்கள் இருக்கின்றார்கள் அவர்களிடம் அதிகமாக இருக்கின்றார்கள் ஆறு லட்சம் வீரர்கள் இருக்கின்றார்கள் நம்மிடம் பாராமிலிட்டரி போர்சஸ் அதாவது ஏழு வகையான பாராமிலிட்டரி போர்சஸ் இருக்கின்றது ஒன்று வந்து சசக்தி சீமாபல் இன்டெலிஜென்ஸ் கேதரிங் அடுத்தது டிபட்டியன் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அடுத்தது அசாம் ரைபிள்ஸ் பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் சிஆர்பிஎஃப் சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் இந்த மாதிரி ஏழு வகையான பாராமிலிட்டரி போர்ஸஸ் அமித்ஷாவின் உள்துறை அமைச்சகத்திலே இருக்கின்றது இவர்களும் வீரர்கள் தான் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எப்பொழுதுமே பார்டர்கள் தான் இருக்கின்றார்கள் அந்த வகையிலே நமக்கு அவர்களுடைய எண்ணிக்கை பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டதாக இருக்கின்றது அவர்களுக்கும் நமக்கும் சமமே கிடையாது இல்ல சார் ஒரு பக்கம் இந்த தாக்குதல் நடந்த உடனே பாகிஸ்தானும் தங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க இந்தியா இந்த தாக்குதல நடத்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒருவேளை பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தானுக்கு சீனா சப்போர்ட் பண்ற மாதிரியான சூழல் வந்தா என்ன பாகிஸ்தான் இப்பொழுது அவர்களுடைய பொருளாதார சூழ்நிலையில் எந்த விதமான உதவியும் செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது இருக்கும் சூழலிலே எப்படி கந்து வட்டிக்காரர்கள் சம்பாதிப்பார்களோ அதே போல சைனா அவர்களுடைய ராணுவ தளவாடங்களை இரண்டு மடங்கு மூன்று மடங்கு விலை அதிகரித்து விற்பார்களே ஒழிய என ட்ரம்ப் அவர்கள் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அமெரிக்காவிலே பொறுப்பிலே அமர்ந்த பிறகு சைனாவை எக்கனாமிக்கலாக அதாவது பொருளாதார ரீதியாக அவர்களை குறைக்க வேண்டும் தே டு சைனா அந்த வகையில எல்லா கஸ்டம்ஸ் டேரிஃப்னா டியூட்டி டியூட்டி கிட்டத்தட்ட மடங்கு நூறு டாலர் ஒரு பொருள்னா இருநூறு மடங்கு வரி அப்ப அதோட அந்த பொருளோட மதிப்பு அமெரிக்காவில சைனாவோட பொருளோட மதிப்பு முந்நூறு டாலராக மாறிவிடும் அந்த வகையிலே அறுபது பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அமெரிக்காவில் எங்கிருந்து வருதுன்னா சைனாவில இருந்து தான் வருது அவ்வளோ பெரிய எக்கானமி சைனா சைனா இப்போ மிக மிக மோசமான பொருளாதார சூழ்நிலையில இருக்கின்ற சூழ்நிலையிலே நிச்சயமாக இராணுவ தளவாடங்களோ ஆர்ம்ஸ் அம்யூனிஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் மிசைல்ஸ் எதுவாக இருந்தாலும் அதிக விலைக்கு விற்பார்கள் அந்த வகையிலே அவர்கள் பாகிஸ்தான் அதை வாங்கக்கூடிய சூழலிலே இப்பொழுது கிடையாது அது மட்டும் இல்ல பாகிஸ்தானுக்கு நான்கு முனை தொல்லைகள் நடந்து கொண்டிருக்கின்றன பாகிஸ்தான் ராணுவத்திற்கு நான்கு முனைகளில் இருந்து ஒன்று பிஓகே ஒன்னு பலுஜிஸ்தான் ஒன்னு சிந்து ஒன்னு கில்ஜிஸ்தான் நான்கு இடங்களிலும் நான்கு துண்டுகளாக பிரியக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது காரணம் அனைத்து உயர்மட்ட அதிகாரிகளும் பஞ்சாப் பாகிஸ்தானிலே உள்ள பஞ்சாப் அதிகாரிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் மற்றவர்கள் அனைவரும் உயர் பதவிகளுக்கு செல்ல முடியாத சூழ்நிலைகளை இரு இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அதாவது ஒரே மாநிலத்திலிருந்து எல்லா ஐஏஎஸ் அதிகாரியும் ஜென்ரலும் லெப்டினன்ட் ஜென்ரல் எல்லாம் இருந்தா என்ன ஆகும் ராணுவம் நம்ம ராணுவம் நம்மளிடம் ஒரு இருபத்தெட்டு ஸ்டேட் இருக்கு ஒன்பது பத்து யூனியன் டெரிட்டரி இருக்கு ஒரே மாநிலத்திலிருந்து எல்லா உயர் அதிகாரிகளும் இருந்தால் கால் புணர்ச்சி வந்துவிடும் கரெக்டா அதே தான் பாகிஸ்தான்ல இப்ப கால் புணர்ச்சியோடு நான்கு பகுதிகள் இருந்து கொண்டிருக்கின்றன அந்த சூழலிலே அவர்கள் போர் தொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது அதாவது நமது நாட்டில் இருக்கும் அனைத்து எதிர்கட்சி தலைவர்களும் பாலக்கோட் சர்ஜிகல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நாங்கள் நம்ப மாட்டோம் அதற்கு ஆதாரம் கொடுங்கள் கொடுங்கள் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள் அதனால் தான் ட்ரோன்ஸை வைத்து கொண்டு நடந்து முடிந்த அனைத்து ஒன்பது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கையும் ஆவணமாக செய்திருக்கின்றார்கள் இந்த நேரம் ஏன் இரண்டு வாரங்கள் ஒரு ஒன் போர்த் நைட் ஏன் இரண்டு வாரங்கள் எடுத்ததென்றால் அக்குரட்டாக அக்குரசியோட சரியாக நிகழ்த்த வேண்டும் என்ற காரணத்தினால் செய்திருக்கின்றோம் அந்த வகையிலே அவர்கள் தீவிரவாதிகளின் உயிர்கள் கம்மியாக பலியாகி உள்ளன ஆனாலும் அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள் பங்கர்ஸ் பூமி கடியில இருக்கக்கூடிய ட்ரைனிங் சென்டர்ஸ் எல்லாமே தரை மட்டமாக ஆக்கப்பட்டிருக்கின்றது அதை அவர்கள் கட்டுவதற்கு பணமும் வேண்டும் நேரமும் வேண்டும் எனவே பயிற்சி கொடுப்பது அடுத்த ஓரிரு ஆண்டுகள் ஆகிவிடும் என்பதுதான் என்னுடைய கருத்து